Hi friends, welcome to Thangam World, Kumari மாவட்டம். இன்றைக்கி நம்ம ப்ளவுஸுக்கு கப் ஷேப்பு எப்படி மார்க் பண்ணணும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த ப்ளவுஸோட அளவு மொத்த சுற்றளவு நாற்பத்தி மூணு. இதுக்கு தையல் தும்பு முன்பக்கமும் பின்பக்கமும் சேர்த்து மூணு இன்ச்சு விட்டுருக்கோம். பாருங்கள், இருபத்தி ஒன்றரை இன்ச்சு முன் துண்டுக்கு நம்ம இருபத்தி மூணு இன்ச்சு ஒன்றரை இன்ச்சு கேப் விட்டு தையல் தும்பு போட்டு எடுத்திருக்கோம் துணி. இந்த முன் பக்கத்து ஓப்பன் வந்து நம்ம கட் பண்ண சைடில் இருந்து ஃபஸ்ட்டு பாயிண்ட் மார்க் பண்ண தொடங்கலாம். மெயின் டாட் வந்து பாயிண்ட் மார்க் பண்ணலாம். பாருங்கள், இந்த ஓப்பன் சைடில் இருந்து மூணே முக்கால் இன்ச்சு நம்ம மடக்கியிருக்கோம். மடக்கி மெயின் டாட்டுக்கு ஒன்றே கால் இன்ச்சு சுற்றளவில் நம்ம மார்க் பண்ணியிருக்கோம். இந்த பட்டி மெயின் டாட்டோட உயரம் மூணு இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கோம். இந்த மெயின் டாட்டில் இருந்து தான் எல்லா டாட்டுமே நம்ம மார்க் பண்ணணும். பாருங்கள், இந்த ரெண்டு மார்க் பண்ண இடத்துலையும் லைட்டாக ஒரு டாட் போட்டு நம்ம ஜாயின் பண்ணிக்கிடலாம். இந்த இடம்தான் நம்ம மெயின் டாட் பிடிக்கக்கூடிய அளவு. இந்த மார்க்கிங் வந்து முன் கப் ஷேப்புக்கு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற துணியில் தான் நம்ம மார்க் பண்ணிகிட்ருக்குறோம். பாருங்கள், மூணு இன்ச்சு உயரம் எடுத்த இந்த மெயின் டாட்டில் இருந்து கொஞ்சம் கிராஸாக ஒரு ஒன்றரை இன்ச்சு வித்தியாசத்தில் ஓப்பன் சைட்லேயும் ஒரு மார்க் பண்ணிக்கிடலாம். இந்த மார்க் பண்ண டாட்டோட அளவு கால் இன்ச்சும் ஒரு கோடு, முக்கால் இன்ச்சு எடுத்து நம்ம கால் இன்ச்சும் ஒரு கோடம் ஒரு பக்கத்துக்கு அளவு வச்சுக்கலாம். அடுத்ததாக பாருங்கள், இந்த மெயின் டாட் பாயிண்ட் அந்த உயரத்துக்கு நம்ம குறித்த அந்த டாட்டோட சென்டர் பகுதியிலேருந்து இந்த ஆம்கோல் அளவுக்கு ஸ்ட்ரெயிட்டாக நம்ம லைட்டாக ஃப்ளீட் மடக்கி பிடிச்சா போதும், இந்த ஆம்கோல் டாட் மார்க் பண்ணக்கூடிய பகுதி நமக்கு கிடைக்கும். எவ்வளோ ஈஸியாக நம்ம வைக்கிறோம் பாருங்கள். இந்த மெயின் டாட் பாயிண்ட்லேருந்து இந்த ஆம்கோல் அளவுக்கு துணியை இழுக்காமல் கரெக்டாக நம்ம ஒரு ஃப்ளீட் வச்சு மடக்கும்போது இந்த ஆம்கோல் டாட் வந்து நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம். பாருங்கள், இந்த ஆம்கோல் டாட்டோட உயரம் நம்ம ஓப்பன் சைடில் போட்ட டாட்டுக்கு நேர் ஒரு மார்க் பண்ணிட வேண்டியதான். இப்போ அந்த மூணு புள்ளியும் நம்ம பாயிண்ட் மார்க் பண்ணியிருக்கிற அந்த மூணு புள்ளியையுமே பின்பக்க துணியில் பஞ்சிங் ஆகுறதுக்காக நம்ம லைட்டாக பதிகிறதுக்காக ஒரு பஞ்ச் பண்ணிக்கிடலாம் விரலால். பாருங்கள், இந்த ஆம்கோல் டாட் நம்ம அளவு வச்சுக்கலாம். இப்போ ஒரு துணியை தான் நம்ம வந்து அளவு வச்சுருக்கோம். அதனால் பஞ்சிங் பண்ணது மறுபக்க துணியிலையும் படும்படியாக நம்ம இப்போ லைட்டாக பஞ்சிங் பண்ணிக்கிடுவோம் விரலால்.
பாருங்கள், இந்த ஆம்கோல் டாட்டு, மெயின் டாட்டு பாருங்கள், மூணு பாயிண்ட்டுமே சூப்பராக நமக்கு தெரியுது. இந்த டாட்டோட உயரம், இந்த ஆம்கோல் டாட்டும் நம்ம வந்து முக்கால் இன்ச்சு எடுத்து அதை ரெண்டாக மடக்கி கால் இன்ச்சும் ஒரு கோடம் வச்சு பிடிக்கணும். இந்த ப்ளவுஸ் வந்து அளவு நாற்பத்தி ஆறு இன்ச்சை நம்ம வந்து மடக்கி மூணு இன்ச்சில் தையல் போட்டிருக்கோம். மொத்தம் வந்து இருபத்தி மூணு இன்ச்சு முன் துண்டு எடுத்திருக்கோம், பின் துண்டு இருபத்தி மூணு. உடம்பு சுற்றளவு இருபத்தி ஒன்றரை இன்ச்சு. நாற்பத்தி மூணுக்கு மூணு இன்ச்சு தையல் தும்பு வச்சுருக்கோம். இந்த இருபத்தி ஒன்றரை இன்ச்சு மடக்கி தான் நம்ம இதில் இப்போ பாருங்கள் சூப்பரான மெயின் டாட் வந்து குறிக்கிறதுக்கு மார்க் பண்ணிகிட்ருக்குறோம். இந்த சென்டர், இந்த டாட்டோட சென்டரை பாருங்கள், சூப்பராக நம்ம இப்போ மார்க் பண்ணியாச்சு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம Thangam World சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம நிறைய வீடியோ வந்து கட்டிங், டிசைனிங் வீடியோ போட்டுக்கிட்டே இருக்கிறோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான முன் கப் ஷேப் நம்ம நாற்பத்தி மூணு இன்ச்சு உடம்புள்ள அளவு மார்க் பண்ணியாச்சு. இந்த வீடியோ பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you.